அன்பர்களுக்கு வணக்கம். 108 வைணவ தலங்களில் ஒன்றானதும் பிரசித்தி பெற்ற கல்கருட ஸ்தலமாகவும் போற்றப்படும் கும்பகோணம் அருகே உள்ள நாச்சியார் கோயிலை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் திருநறையூர் நம்பி, உற்சவர் இடர்கடுத்த திருவாளன், தாயார் வஞ்சுளவல்லி, தலவிருட்சம் வகுளம் அதாவது மகிழமரம், தீர்த்தம் மணிமுத்தா, சங்கர்ஷணம் அனிருத்தம் சாம்பா தீர்த்தம், வைகானசம் ஆகமம், புராண பெயர் சுகந்தகிரி கஷேத்திரம், கும்பகோணத்தில் இருக்குது. திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் பாடப்பெற்ற திருக்கோயில் இது. பங்குனியில் 10 நாட்கள் பிரம்மோற்சவம். இந்த விழாவின் போது கல்கருடை உற்சவம் நடக்கிறது. இக்கோவிலில் பெருமாளின் 108 திருப்பதிகளுள் இக்கோயிலும் ஒன்று. பெருமாளை விட சற்று முன்புறம் தாயார் நின்ற கோலத்தில் இருக்கின்றார். நின்ற கோலத்தில் இருக்கும் தாயார் தரிசனம் விசேஷமானது. இங்குள்ள உற்சவ தாயார் கையில் கிளியை ஏந்தி இடுப்பில் சாவி கொத்து வைத்தபடி அருள்பாலிக்கின்றார். இவர்தான் அனைத்தையும் நிர்வாகம் செய்கிறார் என்பதை உணர்த்துவதற்காக இவ்வாறு வைக்கப்பட்டிருக்கிறது. இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் இது 14வது திவ்ய தேசம். இங்குள்ள மூலவர் சந்நிதியின் மேல் உள்ள விமானம் ஹேம விமானம் எனப்படுகிறது. பிரகாரத்தில் சக்கரத்தாழ்வார், கீழே நவகிரகங்கள், மேலே தசாவதாரங்கள் பொறிக்கப்பட்டிருக்க, அதன் மத்தியில் பிரயோக கோலத்தில் இருக்க அருகில் மேதாவி அவரை வணங்கியபடி உள்ளார். கருட சந்நிதிக்கு அருகில் 108 திருப்பதிகளின் உற்சவர் சிலைகள் இருக்கிறது. இங்கு ஒவ்வொரு மாதமும் சிரவண நட்சத்திரத்தில் விசேஷ திருமஞ்சனங்கள் நடக்கின்றது. தல பெருமை சொல்கிறேன். திருமங்கை ஆழ்வாருக்கு அருளிய பெருமாள் நீலன் எனும் குறுநில மன்னனாக இருந்த திருமங்கை ஆழ்வார் பெருமாள் மீது பக்தி கொண்டு தான் வைத்திருந்த பணத்தை எல்லாம் இறைப்பணிக்கே செலவிட்டார். அவர் வைணவர் அல்லாததால் யாரும் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் மனம் கலங்கிய அவர் இத்தலம் வந்தபொழுது மகாவிஷ்ணுவிடம் தன்னை ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினார். அவருக்காக மனம் இறங்கிய பெருமாள் ஆசாரியனாக வந்து முத்ராதானம் செய்து வைத்தார். முத்ராதானம் என்பது ஒரு வகை பரிபூர்ண வைணவராக ஏற்றுக்கொள்வதற்காக அவரது கையில் சங்கு சக்கர அச்சு இடப்படும் அடையாளமாகும்.
ஆச்சாரியனாக வந்ததால் இத்தலத்து பெருமாள் இரண்டு கைகளுடன் இருக்கின்றார். கையில் சங்கும் சக்கரமும் முத்ராதானம் செய்த கோலத்தில் முன்புறம் தள்ளியும் சங்கு திரும்பிய நிலையிலும் இருக்கிறது. தன்னை ஏற்றுக்கொண்டதால் திருமங்கையாழ்வார் இத்தலத்தில் 100 பாசுரங்கள் மேல் பதிகம் பாடி சுவாமியை நம்பி என்று சொல்லி மங்களாசாசனம் செய்தார். நம்பி என்றால் பரிபூர்ணமான நற்குணங்களால் நிறைய பெற்றவர் என்பது பொருள். திவ்ய தேசங்களில் இங்கு மட்டுமே பெருமாள் ஆச்சாரியனாக வந்து முத்ராதானம் செய்துள்ளார். இது இத்தலத்தோட பெருமை. ஸ்ரீரங்க கோயில் ஆண்டாளால் பெயர் பெற்றிருப்பது போல இத்தலமும் தாயாரால் பெயர் பெற்றிருக்கிறது. இங்கு தாயாரை மையப்படுத்தியே கருவறையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. பெருமாளை விட சற்று முன்புறம் தாயார் நின்ற கோலத்தில் இருக்கின்றாள். நின்ற கோலத்தில் இருக்கும் தாயார் தரிசனம் மிகவும் விசேஷம். வீதியுலா செல்லும் பொழுது இவளே முன்பு செல்ல அதற்கு பின்னே சுவாமி எழுந்தருள்கின்றார். தாயாருக்கு முதலில் அபிஷேகம் செய்யப்படுகிறது. இங்குள்ள உற்சவ தாயார் கையில் கிளியை ஏந்தி இடுப்பில் சாவி கொத்து வைத்தபடி அருள்பாலிக்கின்றார். இவள்தான் அனைத்தையும் நிர்வாகம் செய்கின்றாள் என்பதை உணர்த்துவதற்காக இவ்வாறு வைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலில் உள்ள கருடாழ்வார் தனி சந்நிதியில் உடலில் 9 நாகங்களுடன் அருள்பாலிக்கின்றார். இவருக்கு 6 காலமும் மோதக நைவேத்தியம் படைக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படுகிறது என்பது சிறப்பிலும் சிறப்பு. உற்சவ காலங்களில் மரத்தால் அல்லது பிற உலோகங்களால் செய்யப்பட்ட கருடன் தான் வீதியுலா செல்வார். ஆனால் இங்கு கருட சேவையின் போது கற்சிலையாக இருக்கும் மூலவரே வீதி உலா செல்கின்றார். இவரை கருவறையில் இருந்து வெளியே எடுத்து செல்லும் பொழுது முதலில் 4 பேர் இவரை சுமந்து வருவர். பின் அப்படியே 16 பேர், அதன் பிறகு 32 பேர் என பெருகி இறுதியில் பலர் இவரை சுமக்கிறார்கள். இவர் வெளியிலிருந்து மீண்டும் கருவறை நோக்கி வரும்பொழுது அதே எண்ணிக்கையில் ஆட்கள் குறைந்து பின் கருவறையில் வைக்கின்றனர். கருடரால் சிறப்பு பெற்ற இத்தலத்தில் சில வருடங்களுக்கு முன்பு வரையில் உச்சிக்கால பூஜையில் 2 கருடன்கள் வந்து நைவேத்திய பொருட்களை உண்டு வந்ததாம். அவற்றின் மறைவிற்கு பிறகு பிரகாரத்தில் அதற்கென தனி சந்நிதி அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு மோட்ச தீபம் ஏற்றி வழிபடுகிறார்கள். இக்கோவிலில் உள்ள கல்கருட சேவை மிகவும் விசேஷம். இக்கல்கருடனை சேவிக்கிறதுக்காகவே பல பேர் பல ஊர்லேருந்து இந்த கோயிலுக்கு வருவாங்க. மிகவும் விசேஷமான கோவில் இது. கோச்செங்கணர் எனும் சோழ மன்னர் சிவன் மீது கொண்டிருந்த பக்தியால் நாயன்மார்களில் ஒருவராக இடம் பிடித்தவர். 70 சிவாலயங்கள் கட்டி சிவனை வழிபட்ட இவருக்கு வைகுண்டம் செல்ல ஆசை ஏற்பட்டது. எனவே அவர் பெருமாளை வேண்டினார். அவருக்கு இரண்டு கரங்களுடன் காட்சி தந்து பெருமாள் தனக்கு கோயில் கட்டும்படி பணித்தார். அவருக்காக இத்தலத்தில் சிவன் கோயில் அமைப்பில் யாளிகளுடன் கோபுரத்திற்கு அருகே இருந்து பார்த்தால் சுவாமி தெரியும்படி மாடக்கோவில் போல இக்கோயிலை கட்டினான் மன்னன். திருமங்கையாழ்வார் தனது பாசுரத்தில் இக்கோயிலை மணிமாடக் கோயில் என்று பாடியுள்ளார். பஞ்ச கிருஷ்ண கோவில்களில் முதலாவதான இத்தலம் முக்தி தரும் 12 தலங்களில் ஒன்றாகவும் இருக்கிறது. விமான ராஜகோபுரம் போன்ற அமைப்பிலேயே இருக்கிறது இக்கோவில். தமிழகத்தின் சிற்பக்கலை அதிசயங்களில் ஒன்றாக விளங்கும் மயூரசன்மன் வடித்த காற்றை சுவாசிக்கும் கல்கருடன். செங்கற்பெயர் கொண்ட செம்பியன் கோன் என்னும் காவிரிக்கரையெங்கும் 70 மாடக் கோயில்களை கட்டியவன் என்னும் பெயர் பெற்ற கோச்செங்கட் சோழன் தேவசேனாதிபதியாரின் சிற்பக்கூடத்தில் பயின்ற மாணவன் மயூரசர்மன். 32 சிற்ப நூல்களையும் 18 உபநூல்களையும் கதல பாடமாக அறிந்தவன். அது மட்டுமல்ல, இரு திங்களாக யந்தர சர்வாச மந்திரத்தையும் உபதேசித்திருக்கின்றேன். நீ எழுப்பும் அத்தனை ஆலயங்களுக்கும் தேவையான எந்த சிற்பத்தையும் வடித்து தரக்கூடியவன் என்றவர். இந்த கோயிலில் கல்கருடன் அமைந்த விதம் பற்றி இன்னொரு பதிவில் பார்ப்போம். இப்போது தல வரலாறு சொல்கிறேன். மேதாவி என்னும் மகரிஷி மகாவிஷ்ணு மீது தீவிர பக்தியுடையவராக இருந்தார். அவரையே தனது மருமகனாக பெற விரும்பி மகாலட்சுமி தனக்கு மகளாக பிறக்க வேண்டி இங்கு வஞ்சுல மரத்தின் கீழ் தவம் செய்து கொண்டிருந்தார். மேதாவியின் பக்தியை கண்டு மகிழ்ந்த மகாலட்சுமி ஒரு பங்குனி மாதத்தில் உத்தர நட்சத்திரத்தில் அவர் தவம் செய்த மரத்தின் அடியில் சிறுமியாக அவதரித்தாள். சிறுமியை கண்ட மகரிஷி அவளுக்கு வஞ்சுலாதேவி என பெயரிட்டு வளர்த்து வந்தார். திருமண வயதை அடைந்த அவள் தந்தையின் ஆசிரமத்திலேயே சேவைகள் செய்து வந்தார். மகாலட்சுமியை திருமணம் செய்வதற்காக மகாவிஷ்ணு சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருதன், புருஷோத்தமன், வாசுதேவன் என 5 வடிவங்கள் எடுத்து பூலோகத்தில் அவளை தேடி வந்தார். அவர்கள் ஒவ்வொருவரும் ஆளுக்கொரு திசையாக சென்று தேடினர். அவருடன் வந்த கருடாழ்வார் இத்தலத்தில் மேதாவியிடம் வளர்ந்து வந்த தாயாரை கண்டு மகாவிஷ்ணுவிடம் தாயார் இருக்கும் இடத்தை கூறினார். அவர் இங்கு வந்து வஞ்சுலா தேவியை பெண் கேட்டார். மேதாவி மகாவிஷ்ணுவிடம், தாங்கள் என் மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமென விரும்பினால் எப்பொழுதும் நீங்கள் அவள் சொல் கேட்டுத்தான் நடக்க வேண்டும். அவளே அனைத்திலும் பிரதானமானவளாக இருக்க வேண்டும் என நிபந்தனை வைத்தார். மகாவிஷ்ணுவும் ஏற்றுக்கொண்டார். கருடாழ்வார் முன்னிலையில் திருமணம் நடந்தது. அப்பொழுது மகாவிஷ்ணு கருடாழ்வாரிடம், நான் இங்கு என் மனைவி சொல் கேட்பவனாக இருப்பேன். எனவே நீயே இங்கிருந்து நான் பக்தர்களுக்கு அருள்வதைப் போல அருள் வழங்க வேண்டும் என்றார். கருடாழ்வாரும் ஏற்றுக்கொண்டார். எனவே இவர் இத்தலத்தில் பிரதான மூர்த்தியாகவும் இடம் பிடித்தார். தாயார் பெயரிலேயே இத்தலம் நாச்சியார் கோயில் என்ற பெயரும் பெற்றது. இந்த கோயில் மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயில். பங்குனி மாசத்துல 10 நாட்கள் பிரம்மோற்சவம். இவ்விழாவின் போது கருட சேவை உற்சவம் நடக்கும். மிகவும் விசேஷம். இப்போ கோயிலில் கருட சேவை நடக்க போகுது. பக்தர்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோயிலை போய் விசிட் பண்ணிட்டு வாங்குங்க. ரொம்ப அழகான கோயில், பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். இந்த கல் கருடன் கிட்ட போய் நம்ம என்ன வேண்டிக்கிட்டு வரோமோ அது நிச்சயம் அவர் நமக்கு நடத்தி கொடுப்பார். உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணிட்டு வாங்க. கும்பகோணம் போயிட்டு வந்தாலே நிறைய கோயில் பார்த்துட்டு வந்துடலாம். திருச்சரை போனீங்கன்னா அது கடன் நிவர்த்தி ஸ்தலம். இந்த கோயில் போயிட்டு வந்தால் அந்த கோயிலும் பார்த்துட்டு வந்துடலாம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செஞ்சுட்டு வரணும். அடுத்தவங்களுக்கு நம்மளால் உதவ முடியாட்டி கூட பரவாயில்லைங்க, நம்ம அவங்களுக்கு எந்த கஷ்டமும் விளைவிக்காமல் இருந்தாலே போதும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.